ஜெயங்கொண்டம் அடுத்து மீன்சுருட்டி அருகே காவட்டேரி பகுதியில் பழங்குடியின மக்கள் மாவட்ட கலெக்டர், எம்எல்ஏ, ஆர்டிஓ ஆகியோர்களுக்கு பாசிமணி வழங்கி கௌரவிப்பு. அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே உள்ள காவட்டேரி பகுதியில் பழங்குடியினர்களுக்கு தொல்குடி திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வந்தது. நரிக்குறவர் பழங்குடியினருக்கு நவீன முறையில் வசிப்பறை, படுக்கையறை, சமையலறை மற்றும் கழிப்பறை, இரும்பு நிலையுடன் கூடிய மரப்பலகை கதவு மற்றும் மின் விசிறிகள், மின் விளக்குகளுடன் கூடிய உட்கட்டமைப்பு வசதிகள் கூடிய பனிரெண்டு வீடுகள் கட்டப்பட்டன. இதனை இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக சென்னையிலிருந்து தொடங்கி வைத்தார். இதனையடுத்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் ஸ்ரீஜா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இதில் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள், தாட்கோ திட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அப்போது நரிக்குறவ இன மக்கள் மாவட்ட கலெக்டர், எம்எல்ஏ, ஆர்டிஓ ஆகியோரை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பாசிமணி வழங்கி கௌரவித்தனர்.
லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பதினாறு அறிவு கிராம சார் மையங்கள், ஐந்து கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒன்பது பல்நோக்கு மையங்கள் ஆக மொத்தம் இருநூத்தி பதிமூணு பதினோரு கோடி மதிப்பீட்டில் முன்னூத்தி முப்பத்தி நாலு பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை துறையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரெடி.
தொடர்ந்து மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வாங்க.